பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மே 6ஆம் தேதி முதல் மே 12ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். 7/5/2024 சர்வ அமாவாசை வருகிறது. அமாவாசை அற்புதமான ஒரு நாள். நீங்கள் பெருமாளை வழிபாடு பண்ணலாம். வீரராகவலு திருவள்ளூர் அருகில், சென்னைக்கு அருகில் திருவள்ளூரில் வீரராகவலு பெருமாள் இருக்கார். அன்றைக்கி சேவிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நன்றி. ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கிய. இது நாள் வரைக்கும் குரு பகவான் 12ல் இருந்து பயங்கர செலவினங்கள் ஏற்பட்டு இப்போ ஜென்மத்துக்கு வந்துட்டார. ஜென்மத்துக்கு வந்தால் நல்லதா நல்லது இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனாலும் குரு பார்வை கோடி நன்மை. குரு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்க்க போகிறார். பாருங்கள், 5ஆம் இடத்தை கேது இருந்து, 5ல் கேது இருந்து இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, பூர்வீகத்தில் பிரச்சனை, பிள்ளைகளுக்கு பிரச்சனை, உங்கள் சந்தோஷ குறைவு, இப்படி பல விஷயங்களை சொல்லிகிட்ருக்கலாம். ஆனால் இப்போ அதுவே வந்து இப்போவும் கேது அங்கே தான் இருக்கிறார். இருந்த போதிலும் குரு பார்க்க கோடி நன்மை. அப்போது பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக வரக்கூடிய நிலை. பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாடு வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு சந்தோஷம் படிப்படியாக சந்தோஷமாயிடுவீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் கடந்த காலங்களில் ஈடுபாடு உங்களுக்கு இல்லாமல் இருந்தது. இப்போ நல்ல ஈடுபாடு, நிறைய ஈடுபாடு, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் வித் ஹெல்ப் ஆஃப் மெடிசன், மருத்துவத்தின் உதவியோடு கண்டிப்பாக கிடைக்கும் சில பேருக்கு. ஏன்னா ரொம்ப நாளாக காத்துட்ருக்கீங்கள்ல, அவங்களுக்கு கிடைக்கும்.
வீடு, அதாவது பூர்வீக சொத்து பிரிச்சிக்கல அப்படின்னு சொன்னவங்க தாராளமாக பிரிச்சுக்கலாம். மற்றபடி திருமண வயதில் இருக்கும் இந்த ரிஷபராசியில் பிறந்த ஆண் பெண் இருபாலராக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் இது நாள் வரைக்கும் கருத்து வேறுபாடு வந்தது. சனி பார்த்துருந்தார், இப்போ சனி பார்க்குறார். ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை. இப்போ அந்த கருத்து வேறுபாடெலாம் விலகி ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்காக நல்ல சந்தோஷமாக சகஜமாக மாறக்கூடிய நிலை. கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். அதாவது திருமணங்கள், அதாவது தள்ளி போன பேச்சுவார்த்தை முற்று பெறாத இதெல்லாம் இப்போ திருமணம் தேடி வந்து திருமணத்தை கைகூடும். மற்றபடி 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். அது உயர்கல்விக்காக போகிறீங்க, உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக இருக்குது. லட்சுமி கடாட்சியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எதை தொட்டாலும் ஈஸியாக வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு. 10ஆம் இடத்துல சனி பகவான் மூலத்திரிகோண வீடு, ஆட்சி வீடு. இது நாள் வரைக்கும் எந்த தொழில் பண்ண, அந்த தொழில் பண்ணலாமா வேணாமா, அதை நிறுத்திட்டு வேறு தொழில் போகலாமா அப்படின்னு ஆசிலேஷன்லேயே இருந்திருப்பீங்க. இப்போது அதை ஸ்திரப்படுத்திப்பீங்க. இதுதான் தொழில், இதுதான் எனக்கு உத்தியோகம் அப்படின்ற ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்திவிடும். கண்டிப்பாக அதில் ஒரு பிடிமானத்தோடு இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம். தொழில் வந்து அபிவிருத்தியாக, இல்லை தொழில் வந்து இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். மேலதிகாரி, சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். இரும்புக்கு அடியில் இருக்கக்கூடிய பெட்ரோலியம் ப்ராடக்ட், இந்த நிலக்கரி சுரங்கம் போன்றவற்றில் பணியாற்றுபவர்கள், இரும்பு சார்ந்த தொழில், சின்ன லேத் பேட்டரியிலேருந்து பெரிய தொழிற்சாலை வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய முதலாளி தொழிலாளி இரு சாரருக்கும் ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரமாக இது விளங்கும். மற்றபடி விவசாய பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், விவசாயம் சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு வாரமாகத்தான் இது விளங்க போகிறது. முதல்ல 11ல் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. நீங்கள் உங்கள் ஜனனகால ஜாதகப்படி இந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு விதி இருந்தால் கண்டிப்பாக கிளம்புங்க.
கண்டிப்பாக நீங்கள் சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. அதுவும் உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லோருக்குமே சிறப்பான காலகட்டம். இந்த செவ்வாய் 11ல் இருக்கிறார். பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லோருக்குமே சிறப்பு. புதன் அங்கே தான் இருக்கார். பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை. சுக்கிரன் 12ல் இருக்கிறார். உங்களுக்கு கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், சம்பாத்தியங்கள் கிடைக்கும். ஆனால் செலவினங்கள் ஏற்படும். இந்த வாரம் பெண்களால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இது விளங்குகிறது. தந்தையால் செலவினங்கள் ஏற்படும். தந்தைக்கு சமூகத்தில் அவப்பெயர் ஏற்படலாம். தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். பெண்களுக்கு கூட உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த 4ஆம் இடத்தை சனி பார்க்குறதால யூட்ரஸ் ப்ராப்ளம் போன்ற மாதாந்திர பிரச்சனைகள் ஏதாவது வரக்கூடிய அமைப்பு வரும். மற்றபடி அரசியல்வாதிகள் கூட விழிப்புணர்ச்சியோடு தான் இருக்கணும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.